அருகே ஒரு பட்டா வழங்க வேண்டும் என கூறி வட்டாட்சியரிடம் பொதுமக்கள் மனு திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே உள்ள பாலசமுத்திர பேரூராட்சி வண்டிப்பாதை எனும் இடத்தில் சாலை ஓரங்களில் நாற்பது வருடங்களுக்கு மேலாக பொதுமக்கள் குடியிருந்து வருகின்றனர் இதில் இருப்பவர்கள் தங்கள் குடியிருப்புகளுக்கு பட்டா வேண்டி பழனி வட்டாட்சியரிடம் மனு கொடுத்தனர் முன்னதாக இப்பகுதியில் நிலங்கள் அளக்கப்பட்டு பட்டா வழங்கப்படும் என கூறி வந்த நிலையில் அப்பகுதி திமுக கவுன்சிலருக்கு வேண்டிய ஏழு நபர்களுக்கு மட்டுமே பட்டா வழங்க தீர்மானித்துள்ளதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர் எனவே அப்பகுதியில் வசிக்கும் பதினாறு குடும்பங்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் குறிப்பாக அப்பகுதியில் மாற்றுத் தினாளிகளுக்கு வசதி வருகின்றனர் அவர்களுக்கும் பட்டா வழங்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் பழனி வட்டாட்சியரிடம் மனு கொடுத்தனர் இதில் இருபதுக்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் ஆண்கள் என அனைவருக்கும் கலந்து கொண்டு மனு கொடுத்தனர் திண்டுக்கல் மாவட்டம் பழனிவட்டம் பாலசுந்தரம் கிராமத்துல இருந்து வந்திருக்கோம் பாலசுந்தரத்துக்கு பக்கத்தில் பாலாறு அணைங்கிற இடத்துல வந்து நானூற்றி பதினாலு சர்வே நம்பர் வந்து வண்டிப்பாதைன்னு சொல்லியிருந்தாங்க வண்டிப்பாதையில் வந்து டேம் கவுன்சிலர் இவர் என்ன பண்ணுறாருன்னா அவருக்கு தேவையான ஏழு பேர்த்துக்கு மொத்தம் பட்டா கொடுக்குறதுக்கு பரிந்துரை பண்ணியிருக்காரு அங்கே கிட்டத்தட்ட நாற்பது குடும்பங்கள் இருக்காங்க நாற்பது பேரும் முப்பது வருஷமாக குடியிருந்துட்டு வர்றாங்க அவங்களும் பேரூராட்சியில் வந்து நானூற்றி பதினாலுங்க இதில் சொத்து வரி கட்டிகிட்டு வராங்க அவங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா கொடுக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் கலெக்டர் எனக்கு மனு கொடுத்துட்டு பட்டாச்சையும் மனு கொடுக்க வந்திருக்கோம் இந்த மனு மீது நடவடிக்கை எடுத்து அவங்களுக்கும் பட்டா கொடுக்கணும்னு எங்களோட கருத்து நாங்கள் நானூற்றி பதினாலு வட்டி பாதையில் தான் கூடியிருக்கோம் இவங்கெல்லாம் நாற்பது வருஷமாக அங்கே தான் இருக்காங்க இந்த அம்மாவுக்குலாம் கண்ணே தெரியாது அவங்களும் அங்கே நாற்பது வருஷமாக இருக்காங்க ஆனால் அவர் வந்து பட்டாக்கு முயற்சி பண்ணிருக்கிறார் எங்கள் ஊர் ஒரு கவுன்சிலரு ஆனால் எங்களுக்கு அதை பட்டாக்கு அப்ளை பண்ணதே தெரியாது நாங்கள் கேட்டப்ப அது மாட்டு லோனுக்காக அப்ளை பண்ணுறேன்னு அவங்க சொல்லிட்டாங்க இப்போ எங்கள் காதுக்கு வந்து அது பட்டாக்கு தான் முயற்சி பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சதுனால நாங்கள் இந்த பதினாறு பேரும் பட்டாச்சு எட்டுட்ட மனு கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம்